இன்றைக்கி நைட்டு கம்பெனிக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து கம்பெனியில் வந்து என்ன வேலைன்னா, யூனிஃபார்ம் pant இருக்குது, அதை அயன் பண்ணியிருப்பா, ஒரு 80 pant கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கால் வந்துச்சு. இதுதான் அந்த யூனிஃபார்ம் வந்த pant தைச்சி வந்திருக்கு, வெளில கொடுத்து வாங்கினது. இதை வந்து இழுத்து கொண்டு போயிட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நம்ம வந்து தேய்ச்சி முடிக்கணும். 80 pant அயன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரம், அதுக்கு மேலே எடுக்காது. 2-2.5 மணி நேரம் எடுக்கும். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக அயன் பண்ணிடலாம். 80 pant தானே. பேண்ட்டுன்றப்ப iorning மட்டும்தான், காஜா புட்டா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால் எடுத்து வச்சுட்டு தூங்கியாச்சு. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு எந்திரிச்சேன். 3 மணிக்கு எந்திரிச்சு பாய்லரை ஆன் பண்ணி போட்டு விடணும்ல, அதனால் 3:30 மணிக்கு எந்திரிச்சாச்சு. 3:30 மணிக்கு எந்திரிச்சு போயிட்டு பாய்லரை ஆன் பண்ணி, தென் ட்ரிப்பரு பாய்லர் வந்து ஆன் பண்ணி தண்ணியெல்லாம் முன்னாடியே ஊற்றி வச்சுட்டேன் நைட்டே. ஊற்றி வச்சதுனால பாய்லரு இந்த ஃபஸ்ட்டு இருக்கும்ல, ஃபஸ்ட்டு சுவிட்சை போட்டு விட்டு தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஊற்றிட்டு, இந்த ப்ரெஷர் வந்து 3 வரணும். அந்த ப்ரெஷரில் 3 வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை அயன் பண்ண ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து பேக்கை பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு பார்த்தீங்கன்னா pant செட்டு செட்டாக இருக்கா, 80 pant கிட்டே இருக்குது, தைச்சி வந்திருக்கு pant. இதை வந்து இப்போ நம்ம வந்து முடித்து இந்த பாய்லரில் நம்ம வந்து அயன் பண்ண போகிறோம். பாய்லர் செட்டப் இதை தண்ணி ஊற்றி அதில் வச்சு இதை சூடாகி இதுலேருந்து இது வரும். இது வேக்கம்மு கீழே அப்படியே அந்த செட்டப்பு. இது வந்து காஸ்ட்லியான ஒரு iorning பாக்ஸு. இது எல்லா கார்மெண்ட்ஸ்லேயுமே இருக்கும். இதை இப்போ வந்து அயன் பண்ணி முடிக்க போகிறோம். இன்றைக்கி கரெக்டாக 2 மணிக்கெலாம் எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு படுத்தேன். ஆனால் 3:30க்கு தான் எந்திரிச்சு எடுத்து வச்சுட்டு, இந்த பாய்லர் 3 வந்துருச்சா, 3 வந்தோன்னா ஃபுல் ஹீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து அயன் பண்ண போகிற பேண்ட்டை, இப்போ வந்து pant அயன் பண்ணுறது எப்படின்றத நான் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இது பேண்ட்டாக ஃபஸ்ட்டு வந்து pant வந்து உள்காலை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்கால் உடைக்கிறது அப்படின்னா அந்த உள்ள சென்டரில் தையல் ஒரு பேண்ட்டுக்கு இந்த உட்காருங்க, அந்த சென்டரில் தையல் வருதுல்ல, அந்த தையலை உடச்சி விடணும். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு தலைக்காணி மாதிரி ஒன்று வச்சு ஃப்ரண்ட்டு ஜிப்பு இருக்கும்ல, பேண்டோட ஜிப்பு, அதை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அயன் பாக்ஸ் வச்சு தேய்க்கணுங்க. தேய்ச்சிட்டோம்னா அடுத்து பேக் சைடு பேக்கில் ஒரு தையல் வரும், அதுலேயும் தலைக்காணியை வச்சு ஒரு தேய் தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு சொன்னோன்னா உள்காலோட இது சொன்னது அந்த சென்ட்ரு லைனு, அதை வந்து உடச்சி விடணும். இப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு அதை வந்து சென்டரில் அப்படி ஒரு தேய் தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு அடுத்து இந்த கால் லெஃப்ட் கால் ரைட்டு காலோ அதை எடுத்து அந்த சென்ட்ரு தையலை எடுத்து வச்சு அதில் ஒரு தேய் தேய்க்கணும். இப்போ பாருங்கள், அது அப்படியே அதில் ஒரு தேய் தேய்ச்சாச்சா. இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் அடுத்து உள்காலை இது பண்ணிவிட்டு எடுத்து விட்றணும் வெளியில். எடுத்துட்டு இது வந்து formal pant, ஃபார்மல் இருக்குது, ரெடிமேட் அயனிங்கும் இருக்குது. இது வந்து formal iorning. அது formal iorning வந்து காலேஜ் யூனிஃபார்மு இந்த இதுக்கெல்லாம் ஃபார்மலு. நார்மலாக மற்ற வெளில போடுறது ஃபார்மல்ன்றனால சென்ட்ரு ரெண்டையும் மடிச்சு விட்டு அந்த உள்கால் உடைச்சோம்ல அந்த சென்டரும் அந்த இன்னொரு பக்கம் ஆப்போசிட் சைடில் உள்ள சென்டரும் ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் ஒரு தேய் தேய்ச்சிடணும். அப்புறம் இந்த காலை எடுத்து வச்சு இது ரெண்டையும் சேர்த்து வாப்பில் வச்சு இன்னொரு தேய் தேய்ச்சிடணும். அதில் கீழே நம்ம வேக்கம்ன்றனால அதை பிடிச்சும் கப்புன்னு இருக்கும். நீட்டாக அயன் பண்ணிடலாம். அடிச்சுட்டு அடுத்து திருப்பி திருப்பி விட்டு அந்த பக்கம் ஒரு இது. இப்படி தான் pant அயன் பண்ணுற ஒரு மெத்தடு. ஈஸி தான் pant அயன் பண்ணுறது. அதனால் வேலை சரச்சரன்னு முடிஞ்சிடும். மடித்து விட்டுட்டு இன்னொரு pant எடுத்து வச்சிடணுங்க. இதுதான் pant அயன் பண்ணுறதே மெத்தடு. இதில் பெரிய ஒரு விஷயமா தெரியாது, கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா pant 80 pant முடிஞ்சிச்சு. கரெக்டாக 3:30 ஆன் பண்ணோன்னா காலைல ஒரு 6, 6:45க்கெலாம் முடிஞ்சிச்சு 80 pant. இதில் வந்து இப்போ வந்து கடைசி இப்போது உழைக்கும் போது வேலை பார்க்கும்போது சாப்பிடும் பொழுதும் கடைசியாக லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று இருக்கும்ல, அந்த இதை அயன் பண்ணும்போது வர்ற அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. இதுதான் அந்த 80வது பேண்ட்டில் 78 முடிச்சாச்சு. இது 79ம் 80ம் இதை ஓப்பன் பண்ணி இப்போ அயன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா சக்ஸஸ் முடிஞ்சிச்சு, வேலை முடிஞ்சிச்சு. அந்த ஒரு ஹாப்பினஸ். அது லாஸ்ட்டு சட்டையாக இருக்கட்டும், கடைசியில் அயன் பண்ணக்கூடிய எந்த ஒரு இதுவாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது அது வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த இது. அதனால் அயன் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி வீட்டுக்கு போக போகிறோம். நன்றி, வணக்கம். இன்றைக்கி வந்து pant அயன் பண்ணி முடிச்சாச்சு.